பணக்காரன் ஏழை வாழ்க்கையை புரட்டி போடும் ஒரே ஃபார்முலா இதான். என் கனவு இதுதானா? பணம் பணம் துட்டு மணி, என் கனவு இதுதானா? பணக்காரன் ஏழை, ஏன் இந்த வித்தியாசம்? பணம் இருந்தா சந்தோஷமா இருப்பேனா? இது நம்மல்ல பலரும் மனசுக்குள்ள கேட்டுக்கொள்ளும் கேள்வி. இந்த உலகத்துல சில பேர் மட்டும் ஏன் பணக்காரங்களா இருக்கிறாங்க? அவர்கள் படிக்கவில்லை என்றால் கூட பணக்காரர்களாக இருக்கின்றார்கள். சில மனிதர்கள் நன்கு படித்துக்கூட ஏழையாக இருக்கின்றார்கள். பணக்காரர்கள் எல்லாவற்றிலும் முதல் தரத்தை அனுபவிக்கின்றார்கள். முதல் தரமான ஓட்டலை சென்று சாப்பிடுகிறார்கள். முதல் தரமான மருத்துவமனைக்கு செல்கிறார்கள். முதல் தரமான பள்ளியில் படிக்கிறார்கள். முதல் தரமான உடைகளை உடுத்துகிறார்கள். முதல் தரமான வாகனத்தில் செல்கிறார்கள். நாம ஏன் இவ்வளவு கஷ்டப்பட்டாலும் ஏழையாவே இருக்கோம்? பணக்காரன் என்பவன் அதிர்ஷ்டசாலியா? இல்லனா அவனுக்கு மட்டும் ஏதோ ரகசிய ஃபார்முலா தெரிஞ்சிருக்கா? கவலைப்படாதீங்க. பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அது உங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்ததில்ல, நீங்க எப்படி பணம், நேரம், வாய்ப்புகளை பார்க்கறீங்கங்கிறதுல தான் இருக்கு. பணக்காரனா ஆகிறதுக்கு ஒரு பெரிய படிப்போ ஒரு பெரிய தொழிலோ தேவையில்லை. அது ஒரு சின்ன ஃபார்முலா தான். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. பணக்காரன் ஏழைன்னு நம்ம வாழ்க்கையை எப்படி இந்த ஒரு ஃபார்முலா தீர்மானிக்குது, அதை எப்படி புரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையையே தலைகீழா மாத்தலாம்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க பணக்கார வாழ்க்கைக்கு முதல் படியா அமையும். பணக்காரன்கிறது வெறும் நிறைய பணம் வச்சிருக்கிறது மட்டும் இல்ல. ஏழைங்கிறது பணம் இல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல. இது ஒரு மனநிலை, ஒரு அணுகுமுறை. ஏழைகள் பணம்தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தமாக்கேங்குது. நான் பிறந்தது ஏழை குடும்பத்துல தான். பணங்கிறது ஒரு பெரிய கஷ்டம். பணக்காரர்கள் பணம் ஒரு கருவி, அதை சரியா பயன்படுத்தணும். பணத்தை எப்படி வளர்க்கறதுன்னு கத்துக்கணும். வாய்ப்புகளை உருவாக்கணும். பணக்காரன் மற்றும் ஏழை ஒரு முக்கியமான பார்வை. இந்த மனநிலைகள் தான் உங்க வாழ்க்கை பாதையை தீர்மானிக்குது. வாழ்க்கையை புரட்டி போடும் ஒரே ஃபார்முலா இதுதான். நண்பர்களை, இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும்.